இந்திய தேர்தல் ஆணையம் S.I.R, special intensive revision, சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் கொண்டு வந்து 4ஆம் தேதி முதல் வீடு வீடாக சென்று விண்ணப்பங்களை வாக்குச்சாவடி நிலை மூலமாக கொடுத்து வருகிறார்கள். அதே போல இந்த இந்திய தேர்தல் ஆணையம் வீடு வீடாக சென்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விண்ணப்பங்களை ஒரு மாதத்திற்குள் பூர்த்தி செய்யப்பட்டு அந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை BLA 2, அரசியல் கட்சியை சார்ந்த BLA 2 வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் மூலமாக அதிகபட்சம் 50 விண்ணப்பங்களை கொடுக்கலாம் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. எங்களுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிற S.I.R AIADMK வரவேற்கிறது. எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வரவேற்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த BLO மூலமாக வீடு வீடாக கொடுக்கக்கூடிய அந்த விண்ணப்பங்கள், அந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இந்த அரசியல் கட்சி சம்பந்தமாக இருக்கக்கூடிய BLA 2 மூலமாக அந்த விண்ணப்பங்களை பெற்று BLO இடம் வழங்கக்கூடாது. அந்த BLOவே நேரடியாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வாங்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த வாக்காளர் பட்டியலே சில முறைகேடுகள் ஏற்படும் சூழ்நிலை இருக்கிறது என்று இன்றைக்கு எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு இன்றைக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இந்த கோரிக்கை மனுவை சமர்ப்பிக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கை மனுவை இன்றைக்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியரிடத்திலே இன்றைக்கு நாங்கள் ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த மாவட்ட அதிமுக இன்றைக்கு அந்த கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அந்த கோரிக்கை மனுவை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு நான் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைத்து நல்ல முடிவை சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய பொதுச் செயலாளர் கோரிக்கை நல்ல கோரிக்கை. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த வாக்காளர் பட்டியல் உண்மையாக நேர்மையாக வர வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய கோரிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த பணியை இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு ஆட்சி கட்டிலே இருக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் இந்த தேர்தல் பணியை, வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், ஆளுங்கட்சியை சேர்ந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் எல்லாம் இன்றைக்கு BLO, அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர், ஒவ்வொரு பூத்துக்கும் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த BLO வகைகளை மிரட்டுகிறார்கள். அந்த விண்ணப்பங்களை எங்களிடத்திலே கொடுங்கள், நாங்களே போய் கொடுக்கிறோம் என்று இன்றைக்கு BLO எல்லாம் மிரட்டுகிறார்கள். நாங்கள் சொல்வதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு அலுவலர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் நேர்மையாக நடைபெற வேண்டும். வெளியூரிலே குடியேறி நிரந்தரமாக குடியேறி சென்றவர்களை நீக்க வேண்டும், இறந்தவர்களை நீக்க வேண்டும். ஆக இந்த பட்டியல் நேர்மையாக உண்மையாக தயாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை இந்திய தேர்தல் ஆணையமும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஏற்றுக்கொண்டு நல்ல முடிவை தர வேண்டும். நல்ல வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு, நாங்கள் அதிமுக பொறுத்தவரை நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.